ஏங்கிற இடத்துல உங்கள் பேரோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டு பேரோ இருந்தால் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏங்கிற எழுத்து பொதுவாக கோபுரம் அல்லது பிரமிட் ஷேப்பில் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. அதை அடையிறதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களாகவும் இரு இருப்பாங்க. நானே ராஜா நானே மந்திரி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ரூல்ஸை வகுத்துக்கிட்டு அதை அடையணும்னு நினைக்கிறாங்களோ, எதை அடையணும்னு நினைக்கிறாங்களோ அதை நோக்கி தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. யாரோட சஜஷனையும் இவங்க கேட்க மாட்டாங்க. ஒருவேளை அவங்களா மனசு வந்து கேட்டால் உண்டு. எல்லோரும் தன்னை மதிக்கணும், எல்லோரும் தனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நபராக இருப்பாங்க. ஒரு நபருக்கும் சரி கம்பெனிக்கும் சரி ஏழு பேர் வச்சிங்கன்னா அது முன்னேற்றத்தையும் வெற்றியும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏங்கிற எழுத்தில் பிறந்தவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ரொம்ப ஆளுமை கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்கள அதிகாரம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வரலாற்றில் பல ஏ ஸ்டார்டிங் பேரெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் முழு இன்ட்ரெஸ்ட் எடுத்து ப்ராப்பராக பிளான் பண்ணி ஃபுல் ஃபோர்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபஸ்ட்டாக முடிப்பாங்க. பெண்களுக்கும் ஏழு பேர் வைக்கிறது ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் ஏழு பேர் வச்சா அது கண்டிப்பாக மறுபடியும் ஏழே முடிகிற மாதிரி தான் பெண்களுக்கு பேர் அமையும். இப்படி பேர் வைக்கிறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். அவங்க இலக்கை எப்போவுமே அடைஞ்சிருவாங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரொம்ப கம்மி. இவங்க சொல்கிறத கேட்குறவங்கள மட்டும்தான் இவங்க ஃப்ரெண்ட்ஸாகவே வச்சுருப்பாங்க. மற்றவங்கள்ட்டருந்து சஜஷன்ஸு இவங்க கேட்க மாட்டாங்க. உடல்நிலையை ஓரளவுக்கு தான் கவனிச்சுக்குவாங்க. தன்னை விட குடும்பத்தை நல்லா பொறுப்புணர்ச்சியோடு பார்த்துக்குவாங்க. மொத்தத்தில் நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல சிந்தனையும் இருக்கிற ஒரு மனிதராக இவங்க இருப்பாங்க. நன்றி.